September we met, I could tell by your smile. You hadn't been with a good
இன்றைக்கி நம்ம கிச்சனில் garlic dosa எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். கார்லிக் தோசைனா பூண்டு சட்னி அரைச்சிட்டு அதை தோசை பண்ண போகிறோம். தோசையில் ஆட் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பூண்டு சட்னி ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு 4-5 பூண்டுக்கிட்ட உரித்து வச்சுருக்கேன். ஃபுல் பூண்டு ஒரு 4 பூண்டு 5 பூண்டுக்கிட்ட உரித்து வச்சுருக்கேன். குவான்டிட்டி பார்த்துக்கோங்க, ஒரு கப்பு பூண்டு இருக்கும் இது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது பூண்டு தான் ஃபஸ்ட்டு. பூண்டு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ சட்னி கிடைக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸு புளி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு, காஞ்ச மிளகா, புளி இது மூணு மட்டும்தான் இதுக்கு போட போகிறேன். இது மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கும். வானலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே வதக்க போகிறோம். இதில் எண்ணெய் சூடாயிருச்சு. பூண்டை இதில் ஃபஸ்ட்டு சேர்த்துணும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தான் இப்போ நான் ஊற்றிருக்கேன் இதில். இது கூடவே இந்த காஞ்ச மிளகாயும் உடச்சி போட்டுக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா மயிருக்கு லேட்டாகும், அரைப்படாது. இந்த மாதிரி உடச்சி உடச்சி போட்டுக்கோங்க. இந்த புளியையும் இது கூடவே போட்டுக்கலாம். புளி கொஞ்சமாக வச்சுக்கோங்க, ஓவராக வச்சிங்கன்னா புளிப்பு அதிகமாகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை, garlic dosa. அந்த தோசையோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு இருக்கும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்து தாளிச்சிடணும். வானலில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு இதை அப்படியே சட்னியில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தோசை சுட வேண்டியதுதான். இப்போ தோசைக்கல் ரெடி ஆகிடுச்சு. சட்னி நமக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு காரம்லாம் பார்த்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்பவுமே ஊற்றுற தோசை மாவு தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் அரைக்கிற தோசை மாவு இதை ஃபஸ்ட்டு ஊற்றிடுவோம். கல் சூடானோடனே ஊற்றிட்டு மீடியமில் வச்சுக்கோங்க.
உடனே வந்து சட்னியை தடவக்கூடாது, கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சிருவோம். தோசை கொஞ்சம் வெந்துருச்சு, ரொம்ப வேக வேண்டாம். ரொம்ப மொறுமொறுன்னு வெந்துருச்சுனாக்கா அப்புறம் நல்லா இருக்காது தோசை. கொஞ்சம் கொஞ்சம் வெந்திருக்கும் போதே இந்த சட்னி 2 ஸ்பூன் போட்டுருங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ரு. கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெங்காயத்தை மேலே கொட்டு குட்டியாக போட்டுவிட்ரு, கொஞ்சமாக போட்டுக்கோ. எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ ஆனியன் வேணும், எவ்வளோ சட்னி வேணும் அப்படின்னு பார்த்து போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக போட்டுக்கோ. நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்கோ. நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் தோசை. இல்லைன்னா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மீடியமில் இல்லைன்னா சிம்மில் வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். தோசை வெந்துருச்சு, இதை அப்படியே எடுத்துடலாம். திருப்பி போடக்கூடாது, இப்படியே தான் வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது திருப்பி போட்டிங்கன்னாக்கா தோசை கல்லிலே போயிட்டு இந்த சட்னிலாம் ஒட்டிக்கும். ரெடியானதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப சிம்பிளான தோசை, ஆனால் டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.